தாம்பரம் ராமேஸ்வரம் மற்றும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வழித்தடங்களில் முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதே போலவே ராமேஸ்வரம் திருப்பதி இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் மிக விரைவில் வாரத்தில் 4 நாட்கள் இயங்கும் ரயிலாக மாற இருக்கிறது. எவ்வாறு வாங்க விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை சென்னை ராமேஸ்வரம் மற்றும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வழித்தடங்களில் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே இன்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. எதற்காக இந்த திடீர் சிறப்பு ரயில் என்பது குறித்து தகவல் தெரியவில்லை. மேபி புத்தாண்டு ஒரு ரீசனா இருக்கலாம். இல்லைன்னா காசி தமிழ் சங்கமம் 4.0 நிறைவு விழா பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் நடக்க போகுது. அது டிசம்பர் 30ஆம் தேதி நடக்க போகுது. மேபி அதுக்கு போற பேசஞ்சர்ஸோட டிமாண்டை குறைக்கிறதுக்காக இந்த ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஆபரேட் பண்றதுக்கான ஹை சான்சஸ் இருக்குது. பொதுமக்களுடைய கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக தான் இந்த சிறப்பு ரயில் இயக்குவதாக தெற்கு ரயில்வே தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி முதல் சிறப்பு ரயில் train number 06017 06018 Tambaram Rameswaram unreserved special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற 29, அதாவது டிசம்பர் 29 திங்கட்கிழமை அன்று தாம்பரத்திலிருந்து புறப்பட இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 29 இரவு 9 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டில் 9:30க்கும், மேல்மருவத்தூரில் 9:55க்கும், விழுப்புரத்தில் 11:05க்கும், விருதாச்சலத்தில் 11:44க்கும், திருச்சிராப்பள்ளியில் அதிகாலை 1:50க்கும், புதுக்கோட்டையில் 2:30க்கும், காரைக்குடியில் 3:05க்கும், சிவகங்கையில் 3:40க்கும், மானாமதுரையில் 4:05க்கும், ராமநாதபுரத்தில் 5:02 மணிக்கும் புறப்பட்டு ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 6:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இரு மார்க்கத்திலுமே இரவு நேர ரயிலாக தான் இதை இயக்குகின்றனர். அதன்படி ராமேஸ்வரத்திலிருந்து டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை இரவு 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் ராமநாதபுரத்தில் 10 மணிக்கும், மானாமதுரையில் 11:05க்கும், சிவகங்கையில் 11:22க்கும், காரைக்குடியில் 12:15க்கும், புதுக்கோட்டையில் 1:02க்கும், திருச்சிராப்பள்ளியில் அதிகாலை 2:10க்கும், விருதாச்சலத்தில் 3:42க்கும், விழுப்புரத்தில் 5:15க்கும், மேல்மருவத்தூரில் 6:52க்கும், செங்கல்பட்டில் 7:30 மணிக்கும் புறப்பட்டு தாம்பரத்திற்கு மறுநாள் புதன்கிழமை காலை 9 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக 16 அன்ரிசர்வ் பெட்டிகளும் 2 எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கிறது. டிசம்பர் 29 திங்கட்கிழமை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கும், டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரத்திற்கும் இந்த அன்ரிசர்வ்ட் சிறப்பு ரயில் இயக்கப்படும். ஒரு ரிசர்வேஷன் கூட கிடையாது, ஃபுல்லி அன்ரிசர்வ் தான். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வழித்தடத்திலும் சிறப்பு ரயில்களை பழனி மதுரை வழியாக இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 06123 06124 Coimbatore Rameswaram unreserved special. இந்த சிறப்பு ரயிலும் குறிப்பிடப்பட்ட அதே நாட்களில் தான் இயக்கப்பட இருக்கிறது. வருகின்ற டிசம்பர் 29 திங்கட்கிழமை அன்று கோயம்புத்தூரிலிருந்து சிறப்பு ரயில் புறப்படும். கோயம்புத்தூரிலிருந்து இரவு 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் பொள்ளாச்சியில் 8:35க்கும், உடுமலைப்பேட்டையில் 9:02க்கும், பழனியில் 9:30க்கும், ஒட்டன்சத்திரத்தில் 9:52க்கும், திண்டுக்கல்லில் 10:30க்கும், மதுரையில் 11:45க்கும், மானாமதுரையில் 12:50க்கும், ராமநாதபுரத்தில் 1:45 மணிக்கும் புறப்பட்டு ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 3:30 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை இரவு 10:15 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் புறப்படும். ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் ராமநாதபுரத்தில் 11:10க்கும், மானாமதுரையில் 12:10க்கும், மதுரையில் 1:25க்கும், திண்டுக்கல்லில் 2:40க்கும், ஒட்டஞ்சத்திரத்தில் 3:12க்கும், பழனியில் 3:45க்கும், உடுமலைப்பேட்டையில் 4:20க்கும், பொள்ளாச்சியில் அதிகாலை 5 மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மறுநாள் புதன்கிழமை காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக 16 முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கிறது. டிசம்பர் 29 திங்கட்கிழமை கோயம்புத்தூரிலிருந்தும், டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்தும் இரவு நேர முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாக இது இயக்கப்பட இருக்கிறது. ராமேஸ்வரம் செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த இரு வழித்தடங்களிலுமே. இதே போலவே ராமேஸ்வரம் திருப்பதி இடையே இயக்கப்படும் மீனாட்சி எக்ஸ்பிரஸ் மிக விரைவில் வாரத்தில் 4 நாட்கள் இயங்கும் ரயிலாக மாற இருக்கிறது. 16779 16780 என்கிற எண்ணில் ராமேஸ்வரம் திருப்பதி இடையே வாரத்தில் 3 நாட்களுக்கு இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ZRUCC meeting பாத்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே ஹெட் குவார்டர்ஸ் நடந்துச்சு. இதுல கலந்துகிட்ட மெம்பர்ஸ் அவங்க சார்பாக ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அதில் திருப்பதி ராமேஸ்வரம் ரயிலை வாரத்தில் 3 நாட்களிலிருந்து தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. அதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள பதில், தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு திருப்பதி ராமேஸ்வரம் ரயிலை மாற்றுவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்துள்ளதாக தெற்கு ரயில்வே பதில் கொடுத்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். ஏனென்றால் நீண்ட ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமே இந்த திருப்பதி ராமேஸ்வரம் ரயில் ஓடி வருகிறது. கூடுதலாக ஒரு நாள் தற்போது அதிகரிக்கப்பட இருக்கிறது. இதற்கான பரிந்துரை ரயில்வே வாரியத்திடம் இருக்கிறது. அதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் அந்த ரயில் இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான ஒரு சோதனை சிறப்பு ரயில் கூட பார்த்தீங்கன்னா இப்ப டிசம்பர் மாதத்தில் 2 வாரம் இயக்குனாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் திருப்பதியிலிருந்து புதன்கிழமைகளிலும் இயக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதே ரயில் எண்ணிலே அதனை நிரந்தரமாக மாற்றுவதற்கு தான் தற்போது திட்டமிட்டிருக்கிறாங்க. மிக விரைவில் இது தொடர்பான தகவல் அனைத்துமே வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வாரத்தில் 4 நாட்களுடன் நிறுத்தாமல் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்பதுதான் பல்வேறு பகுதி மக்களின் கோரிக்கை. என்றால் இது பல்வேறு விதமான முக்கிய கோவில் நகரங்களை இணைக்கிறது. குறிப்பாக தஞ்சாவூர், கும்பகோணம், திருவண்ணாமலை, சிதம்பரம், மயிலாடுதுறை, மதுரை, ராமேஸ்வரம், திருப்பதி, காட்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை இணைப்பதால் இந்த ரயிலுக்கு அதிக அளவிலான தேவையும் இருந்து வருகின்றது. எனவே மிக விரைவில் இந்த வாரத்தில் 3 நாள் சேவை என்பது 4 நாள் சேவையாக மாறும். அதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருப்பதாக ZRUCC மீட்டிங்ல பாத்தீங்கன்னா தகவலை தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோல வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.